வணக்கம். மார்ச் மாதத்தின் எட்டாம் தேதி செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இன்று சர்வதேச மகளிர் தினம். மகளிர் தினம் கொண்டாடுகின்ற அனைத்து மகளிருக்கும் இனிய வாழ்த்துக்கள். இவ்வாறு சொல்வதை தவறு. மகளிர் தினம் என்பது உலகத்தில் அனைவருக்குமாக கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. இது பெண்களை போற்றுகின்ற ஒரு சமூகத்திலே, தாய் வழி வந்த சமூகம் என்று சொல்லக்கூடிய எங்கள் சமூகத்திலே நிச்சயமாக தனியாக ஒரு நாள் எடுத்து கொண்டாட வேண்டிய நாளே அல்ல. ஆனால் அதை கொண்டாட வேண்டிய நிர்பந்தம் ஒன்று எங்கள் சமூக கட்டுப்பாடுகளும் சில கடப்பாடுகளும் ஏற்படுத்தி இருக்கின்றன. காலாகாலமாக வந்த வடிநிலையிலிருந்து நாங்கள் பிறந்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயத்தை மேலத்தைய நாட்டிலிருந்து நாங்கள் வாங்கி இதை தனியான ஒரு ஒரு கமர்ஷியலைஸ்ட் ஆக்கப்பட்ட, சந்தைப்படுத்தலாக்கப்பட்ட ஒரு வியாபார பொருளாக இப்பொழுது மாற்றிக்கொண்டிருக்கிறோம். ஊடகங்களிலும் அதுபோல வணிக சமூக வலைத்தளங்களிலும் இது ஒரு விழாவாக இப்பொழுது மாறிப்போயிருக்கிறது. தப்பில்லை. சில நல்ல விடயங்களை அப்படி மாற்றித்தான் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருந்தால் அதில் தவறில்லை. அன்னையர் தினம், காதலர் தினம், தந்தையர் தினம் என்று சொல்லி பல்வேறு தினங்கள் இப்போது வந்து போனதே. இதுபோல இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு எங்கள் வீடுகளிலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உலகத்தின் தனியான நிகழ்வுகளாக ஒருவரோடு ஏட்டிக்கு போட்டி செய்யக்கூடிய விடயமாக மாறியிருக்கிறது. ஆனால் நான் இந்த மகளிர் தினத்தை பற்றி சொல்ல வந்த விடயம் மிக முக்கியமான ஒன்று. எங்களை சுற்றி வாடுகின்ற இந்த உலகமானது அழகாக இருக்கிறது என்று சொன்னால் ஆணும் ஒரு காரணம், பெண்ணும் ஒரு காரணம். இதிலே மாற்று கருத்துக்களுக்கு இடமே இல்லை. சாதி இரண்டோடிய வேறில்லை என்று சொல்லி சொல்லப்பட்ட விடயம் உண்மையானது. ஆணும் பெண்ணும் அவ்வளவுதான். இதில் யாரும் யாருக்கான சுதந்திரத்தையும் வழங்க வேண்டிய தேவை கிடையாது. நாங்கள் பெண்களுக்கு இதை வழங்க வேண்டும், பெண்களுக்கு இப்படிப்பட்ட உரிமை வழங்க வேண்டும், இட ஒத்து ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், அதுபோல் அவர்களுக்கான குறிப்பிட்ட சதவீத ரிப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். இதெல்லாம் உண்மையில் வேடிக்கையானதும் வேதனையானது. நாங்கள் வழங்க வேண்டிய தேவையே கிடையாது. அது அவர்களுக்கான உரிமை. இந்த உலகத்திலே எப்படி வாழ்வதற்கான உரிமை, அடிப்படை உரிமை என்று பல்வேறு உரிமைகள் இருக்கிறதோ, இதுபோல பெண்களுக்கான அத்தனை உரிமைகளும் அவர்களுக்கான உரிமைகள். அதை யாரும் யாருக்கும் வழங்க வேண்டிய தேவை கிடையாது என்பதை வலியுறுத்துவதற்கு இன்றைய நாளை கட்டாயமாக அழுத்தம் திருத்தமாக நாங்கள் அத்தனை பேரும் பயன்படுத்த வேண்டும். இன்று சர்வதேச மகளிர் தினம். இன்றைய மகளிர் தினத்திலே எங்கள் மக்கள் மத்தியில், குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலிருந்து இந்த காணொலிகளை பார்க்கின்ற நண்பர்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயத்தை, ஒரு வேண்டுகோளை தயவோடு உங்கள் மத்தியில் முன்வைக்க வேண்டும். ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை கொண்டு வர வேண்டும். இப்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்படுகின்ற யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் பற்றிய விடயம். நேற்றல்ல, இது சில நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது, சில ஆண்டுகளாக என்று சொல்வது கூட பொருத்தம். ஆனால் இது எப்போது எல்லை மீறி செல்கிறதோ அப்போது இதை கட்டாயமாக சுட்டிக்காட்ட வேண்டிய கடப்பாடு சமூக பொறுப்புணர்வு எனக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த YouTube மூலமாக உதவிகளை வழங்குகிறோம், வெளிநாட்டிலிருந்து வருகின்ற உதவிகளை வழங்குகிறோம் என்ற செயற்பாட்டை கொண்டு வந்து மக்களது ஏழ்மை நிலையை பயன்படுத்தி அவர்களை கேவலப்படுத்தி அதன் மூலமாக காசு பார்த்து மிரட்டி தாங்கள் ஒரு பக்கம் செல்வ செழிப்போடு வாழ்ந்து அந்த உதவிகள் வழங்குவோரையும் ஏமாற்றி உதவிகள் பெற்றுக்கொள்வோரையும் கேவலப்படுத்தி பிழைக்கின்ற ஒரு சிலரை கண்டிப்பதற்காகவும் அவர்களை வெளிப்படுத்துவதற்காகவும் இவர்கள் இனிமேலும் இப்படியான சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காகவும் இங்கே என்று ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வர இருக்கிறேன். தயவு செய்து இந்த காணொலியில் அதை முழுமையாக பாருங்கள், முடியுமானவரை பகிருங்கள், அதே வேளையில் உங்களுடைய கருத்துக்களையும் பகிருங்கள். இனி வரும் காலங்களில் மிகுந்த அவதானமாக இருங்கள். இன்று மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டோ என்னவோ வரவு செலவு திட்டத்திலே மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்களுக்கான நிதி ஒதுக்கீடு பற்றிய குழுநிலை விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாதத்துக்கு முன்னதாக நேற்றைய நாளிலேயே போக்குவரத்து அமைச்சர் இந்த நுவரெலியா பஸ் டிப்போவில் பஸ் நடத்துனரால் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் குறித்து நடவடிக்கை எடுத்த வேளையில் ஒரு முக்கியமான விடயத்தை கொண்டு வந்திருந்தார். குறிப்பாக இனிவரும் காலத்திலே பேருந்துகள் மற்றும் தொடருந்துகளில் பெண் நடத்துனர்கள், பெண் ஓட்டுநர்கள் ஆகியோர் கடமையில் இருப்பார்கள், அவர்களுக்கான தனியான அங்கீகாரம் அதிலே வழங்கப்படும் என்று குறிப்பிட்டார். மிகச்சிறப்பு. இலங்கை போன்ற நாடுகளில் இப்படியான விடயங்கள் சில ஒதுக்கீடு மூலமாக வர வேண்டிய தேவையும் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இன்று ஆனால் எங்களது பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய சில முக்கியமான விடயங்களை கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக சுயாதீன தேசிய மகளிர் ஆணைக்குழு விரைவில் ஸ்தாபிக்கப்படும் என்ற விடயத்தை இங்கே கொண்டு வந்திருந்தார். அதுபோல அரசியல் அமைப்பு பேரவைக்கு நியமன பரிந்துரைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மகளிர் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் நடைமுறைக்கு சாத்தியமான சட்டங்கள் இயற்றப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதை பற்றித்தான் ஒரு அழுத்தமான விடயம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். இந்த விடயம் கட்டாயமாக பிரதமருக்கு போய் சேர வேண்டும். அதுபோல மகளிர் விவகாரத்துக்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜாதேவி போல்ராஜுக்கும் இந்த விடயம் போய் சேர வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் பொதுவாக தனிநபர்கள் மீதான தனிப்பட்ட பல்வேறு விடயங்களை செய்திகளாக கொண்டு வருவதில்லை. ஒரு சில காணொலிகள் அவ்வாறு வந்திருக்கின்றன. அது சில முக்கியமான விடயங்களை அழுத்தம் திருத்தமாக கொண்டு வருவதற்கும் அவர்களுக்கான எச்சரிக்கையை கொடுப்பதற்கும் கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியான ஒரு காணொலியாக இந்த செய்தி காணொலி இருப்பதில் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் தான். ஆனால் இதை பொறுத்தவரையில் கட்டாயமாக இது வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சமூக கடப்பாடு எனக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன். முதலில் இந்த செய்தியை பார்ப்பதற்கிடையில் மகளிர் தினத்தன்று பேச வேண்டிய ஒரு விடயமாக அந்த விடயம் வந்திருப்பது மன வருத்தத்தை தருவதாக இருந்தாலும் இது கட்டாயமாக விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டிய விடயமாக இருப்பதன் காரணமாக அதை கொண்டு வருகிறேன். இதை என்னுடைய பார்வைக்கு கொண்டு வந்த என்னுடைய சமூக வலைத்தள நண்பர்களுக்கு நன்றிகள். பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையில் youtuber என்ற அடையாளத்தை சுமப்பது எத்தனை பேருக்கு பெருமையாக இருக்கிறதோ என்னவோ, சில பேர் அதை சுமப்பதை கொஞ்சம் கேவலமாக யோசிக்கின்றார்கள். இது வெளிப்படையாக பேச வேண்டிய விடயம். youtuber என்பது இந்த காலத்தில் சமூக வலைத்தளங்களுக்கான ஒரு அங்கீகாரம். நாங்கள் ஒரு YouTube கணக்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது உண்மையில் பெருமையா இல்லாவிட்டால் அது பொறுப்பான விடயமா தெரியவில்லை. YouTube என்பது இலவசமாக கிடைக்கின்ற ஒரு விடயம். கூகுள் நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு சமூக வலைத்தளம். அதில் யார் வேண்டுமானாலும் ஜிமெயில் கணக்கு வைத்திருக்கின்ற யார் வேண்டுமானாலும் ஒரு YouTube ஒன்றை ஆரம்பிக்கலாம். கையிலே கேமரா கிடைத்தவனெல்லாம் ஊடகவியலாளன், எழுதுபவனெல்லாம் எழுத்தாளன் சொல்லி பல பேர் வெறுப்போடு திட்டுவதை பார்த்திருக்கிறோம். இந்த YouTube தளங்கள் வந்த பிறகு தனிநபர் ஊடகங்கள் பல உருவாகி இருக்கின்றன. இது ஒரு பக்கம் நல்லது, இன்னொரு பக்கம் மோசமானது என்று விமர்சனங்கள் எல்லாம் இருக்கின்றன. இதெல்லாம் கடந்து செல்வோம். நாங்களும் youtubers என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். நாங்களும் செய்திகளை தருகிறோம் என்ற அடிப்படையில் ஒரு YouTube தளத்தை வைத்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் இருந்தாலும் பொறுப்போடு செயற்பட வேண்டும், மனச்சாட்சியோடு நடக்க வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவாக இருக்கின்ற ஒருவன்.
எத்திக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊடக அறம், விழுமியம் என்ற விடயங்களை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற ஒருவன். இது ஒரு கோசிப் தளமோ இல்லாவிட்டால் இது எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் மற்றவர்களை தரம் தாழ்த்தி மற்றவர்களை குற்றம் சுமத்தி வசைபாடி நடத்துகின்ற ஒரு ஒரு தனிப்பட்ட இயங்கு தளம் இல்லாவிட்டால் தனிப்பட்ட தேவைகளுக்காக இயங்குகின்ற தளமோ கிடையாது. அதில் நான் மிக தெளிவாக இருக்கிறேன். இதில் சொல்லப்படுகின்ற விடயங்கள் மக்களுக்கானவை, மக்களுக்கு சரியான விடயங்கள் போய் சேர வேண்டும். அப்படி சொல்ல சொல்ல முடியாவிட்டால், உண்மைகளை சொல்ல முடியாவிட்டால் சொல்லவே கூடாது. இப்படி இருக்கும்போது இந்த YouTube தளத்தை பயன்படுத்தி எல்லோரும் உழைக்கின்றார்கள். அதில் உழைக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கின்றன. நேர்மையாக, நியாயமாக, கிரியேட்டிவிட்டியாக, படைப்பாற்றல் திறத்தோடு உழைக்கக்கூடியவர்கள் தாராளமாக இதில் உழைத்து விட்டு போகலாம். அதற்குத்தான் இந்த தளங்கள் திறந்து விடப்பட்டுகின்றன. அதில் சில கட்டுப்பாடுகளை YouTube நிறுவனம் விதித்திருக்கிறது. விளம்பரதாரர்கள் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வருவார்கள். ஆனால் பொதுவாக எங்கள் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற நம்மவர்கள், குறிப்பாக புலம்பெயர் தமிழர்கள், மிக பெரும் மனது படைத்தவர்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை நிறைய பேரை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் அவர்கள் குளிரிலும் விடைகளாமல் எந்த விதமான ஓய்வு உறக்கம் இல்லாமல் உழைத்துக் கொண்டிருப்பதன் காரணமாகவும் பல்வேறு நோய்களின் மத்தியிலும் வாடிக்கொண்டிருப்பவர்கள். அவர்கள் பணம் காய்க்கும் மரங்கள் அல்ல. ஆனால் இலங்கை ரூபாய்க்கும் வெளிநாட்டு நாணயங்களுக்கும் இடையிலே இருக்கின்ற மிக பெரும் வித்தியாசம் காரணமாக அங்கே இருந்து ஒரு சில நூறுகள் வந்தாலும் இங்கே அது லட்சங்களாக கோடிகளாக கூட மாறிவிடும். இதனை பயன்படுத்தி அவர்கள் தங்களால் முடியுமான உதவிகளை இலங்கைக்கு காலாகாலமாக, இலங்கையில் அவர்களது உறவுகள் இருக்கின்றார்களோ இல்லையோ, இலங்கை என்பது ஈழம் என்பது தாங்கள் பிறந்த தேசம் என்ற அடிப்படையில் அந்த மக்களுக்கு இறக்கப்பட்டு ஏராளமான உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு மலையகம் என்று இலங்கையில் வேறுபாடு இல்லாமல் அவர்களது உதவிகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன. சில பேர் உழைத்து உழைத்து ஊடாய் போய் தங்களது குடும்பத்துக்காகவே தியாகம் செய்த பல பேர், குடும்பத்துக்காக மட்டுமல்ல சமூகத்துக்காக தியாகம் செய்த பல பேர். இலங்கையிலே போராட்டம் ஒன்று இடம்பெற்ற வேளையில் பெருமளவு நிதிகளை அள்ளி கொட்டியவர்கள் அவர்கள்தான். இதன் காரணமாகவே டயஸ்போரா என்று அழைக்கப்படுகின்ற புலம்பெயர் தமிழர்களை இன்று வரை டயஸ்போரா தமிழ்ஸ் அப்படி சொல்வதுதான் பொருத்தம். டயஸ்போரா என்றால் அது நாட்டை விட்டு இடம்பெயர்ந்தவர்கள். அது அந்த காலத்தில் இஸ்ரேலியர்களுக்கு யூதர்களுக்கு பயன்படுத்திய ஒரு மொழிப்பிரயோகம் இப்பொழுது அனைவருக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் டயஸ்போரா என்ற வார்த்தை பயங்கரவாதிகளுக்கு இணையான வார்த்தை. எனவே அந்த டயஸ்போரா தமிழ்ஸை பொறுத்தவரையில் அவர்கள்தான் இங்கே இந்த போராட்டத்தை நடத்த நிதியுதவி வழங்கியிருந்தார்கள் என்று அவர்களை சந்தேக கண்ணோடும் அவர்களை வெறுப்புணர்வோடும் பார்த்து கொண்டிருக்கிறது பேரினவாதம். எனவே இந்த YouTube எப்போது இலங்கையிலே பிரபலமாக ஆரம்பித்ததோ அது என்டர்டைன்மெண்ட்டுக்கு பயன்படுத்தப்பட்டது, செய்திகளை சொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது, அவேர்னஸ் என்று சொல்லப்படுகிற விழிப்புணர்வுக்காக கொண்டு வரப்பட்டது. அப்போது எங்கள் மத்தியில் வாழ்கின்ற பல்வேறு ஏழ்மை நிலையில் இருக்கின்ற பல பேர் இருக்கிறோம் இலங்கையிலே பல்வேறு இடங்களில், வடக்கு கிழக்கு மலையகம் என்று தமிழ் மக்கள் வாழ்கின்ற, தமிழ் பேசும் மக்கள் வாழ்கின்ற எல்லா இடங்களிலும் அப்படி இருக்கின்றார்கள். அவர்களில் பல பேர் உதவி தேவைப்படுவோர் இருக்கின்றார்கள். குறிப்பாக யுத்தத்துக்கு பிறகு குடும்பங்கள் சிதறி போயின, உழைப்பவர்கள் இல்லாமல் போனார்கள், குடும்ப தலைவர்கள் இல்லாமல் போனார்கள், பல பெண்கள் முன்னிலைப்படுத்திய குடும்பங்கள் இங்கே இருக்கின்றன. எனவே அவர்களுக்கான உதவிகள் தேவைப்படுகின்றன. ஆனால் உதவிகளை நாங்கள் பிச்சை போல வழங்கக்கூடாது.
அந்த உதவிகள் அவர்களுக்கான கௌரவமான தொழிலை கொண்டு வர, நீண்ட கால நோக்கிலே அவர்கள் வாழ்க்கையிலே பயணிக்க, தங்களது தேவைகளை தாங்களே நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அந்த உதவிகள் இருப்பதுதான் மிக பொருத்தமானது. ஒருவேளை உணவு இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எக்கச்சக்கமான உதவிகளை வழங்கிவிட்டு அவர்களை அப்படியே கைவிடுவது பொருத்தமானதல்ல. இது புலம்பெயர் நாட்டில் உள்ள நண்பர்களுக்கு கவனத்துக்கு. எனவே இதை பயன்படுத்தி இல்லாவிட்டால் இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இங்கே இருக்கின்ற பல பேரும் YouTube வழியாக குறிப்பாக உதவிகள் தேவைப்படுவோரை அடையாளப்படுத்தி இதன் மூலமாக பல்வேறு உதவிகளை வழங்கி வந்திருந்தார்கள். நல்லது, அந்த மக்களுக்கு நல்லது நடக்கட்டும், பிரச்சனை இல்லை. சில பேர் தங்களுடைய முகம் காட்ட விரும்புவார்கள், சில பேர் தங்களது முகம் காட்ட விரும்ப மாட்டார்கள். இதில் அனுமதி எடுத்து தான் இந்த காணொலிகள் பதியப்படுகிறது எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரிந்த பல பேர் இப்படியான உதவி நிகழ்ச்சிகள் பலவற்றை செய்வதை பார்த்திருக்கிறோம். என்னிடமும் பல பேர் கேட்டுக்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் செய்யும் உதவிகள் சரியான முறையில் போய் சேர வேண்டும் என்று யோசிப்பேன். இரத்த தானம் செய்தால் மட்டும் அதை புகைப்படம் எடுத்து பதிவு செய்வேன். மற்றபடி செய்கின்ற சின்ன சின்ன உதவிகளை புகைப்படம் எடுத்து பதிவதில்லை. இரண்டு விடயங்கள். ஒன்று, விளம்பரம் செய்யக்கூடாது. இரண்டாவது, அந்த உதவி பெறுவோர் மற்றவர்கள் மத்தியில் கூனி குறுகி அவமானப்படக்கூடாது. இப்பொழுது கல்விக்காக நான் ஒரு சிலருக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் படித்து முடித்து தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளட்டும், அதுதான் எனக்கு பெருமையும் சந்தோஷமும் தரக்கூடிய விடயமே தவிர நான் இந்த உதவி செய்தவர்கள் கற்றார்கள் என்று சொல்வது எனக்கு ஒரு நாளும் அடையாளமாக இருந்துவிடக்கூடாது. எந்த வேளையிலும் விளம்பரமாக இருந்துவிடக்கூடாது. நான் பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றிய வேளையில் கூட குழந்தைகளது முகம் காட்டக்கூடாது என்று சிறுவர் அதிகார சபை விடுத்த வேண்டுகோளை நாங்கள் ஏற்று சரியான முறையில் நடந்திருந்தோம். அதுபோல் பெண்களுக்கு செய்யப்படுகின்ற உதவிகள், வறுமை நிலையில் வாழ்கின்ற குடும்பங்களுக்கு செய்யப்படுகின்ற உதவிகள் கூட அவர்களது புகைப்படங்கள் காணொலிகள் மூலமாக வெளிவருவது உண்மையில் பொருத்தமே அற்றொரு விடயம். இதையெல்லாம் பயன்படுத்தி பல்வேறு காணொலிகள் எக்கச்சக்கமான வியூஸ் எல்லாம் போவதை பார்த்து நிறைய பேரும் ஆசைப்பட்டு அதை போல நடந்து கொண்டார். எத்தனை பேர் நாணயமாக பெற்ற உதவிகளை அப்படி வழங்கினார்கள் என்று தெரியாது. வெளிநாட்டில் உள்ளவர்களை நான் குறை சொல்ல மாட்டேன். வெளிநாட்டில் உள்ளவர்கள் நிறைய பேர் யுத்த காலத்தில் இருந்து அவர்கள் வழங்கிய உதவி நிதி, பெருமளவு நிதி, தங்களது பெயர்களே இல்லாமல் அவர்கள் வழங்கிய உதவி, ஒரு இன உணர்வால், மனதிலே காணப்பட்ட இரக்க உணர்வால் வழங்கிய உதவி. தங்களுக்கு நேரடியாக வந்து இங்கே செய்ய முடியாத அடிப்படையில் அந்த தம்பி செய்கிறான், இந்த தம்பி செய்கிறான், அந்த அண்ணன் செய்கிறான் என்று சொல்லி அந்த உதவிகளை வழங்கி கொண்டே இருக்கின்றீர்கள் இல்லையா? எப்படியாவது உதவிகள் போய் சேர வேண்டும், யாராவது நல்லபடியாக வாழ வேண்டும் என்று யோசிப்பதுதான் உங்களுடைய நல்ல மனது. ஆனால் இங்கே அந்த உதவிகளை பெற்றுக் கொடுத்த எத்தனை பேர் அப்படியான நல்ல மனதோடு நடக்கின்றார்கள் என்று சொல்லி தெரியாது. ஒன்று சுய விளம்பர பிரியர்களாக, இல்லாவிட்டால் தங்களுடைய அந்த காணொலிகளை தரம் உயர்த்திக் கொள்ள, தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள நிறைய பேர் இதை பயன்படுத்தி வருவதை பார்க்கிறோம். இப்படியானவர்களில் ஒரு சிலரை அண்மை காலமாக பல பேர் அடையாளம் காட்டியிருந்தார்கள். நானும் பரவாயில்லை, வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் உதவி செய்கின்றார்கள், இவர்கள் ஏதோ அந்த நெல்லு கரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் வருவது போல தங்களுக்கும் எடுத்துக் கொள்கின்றார்கள், பரவாயில்லை, உதவிகள் போய் சேர்ந்தால் போதும் என்று பார்த்தால் அண்மை காலமாக வருகின்ற முறைப்பாடுகளில் வெளிநாட்டில் இருக்கின்ற சில பேர் என்னை தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார்கள், இதற்கு வேறு ஏதாவது சட்ட ரீதியிலான உதவிகளை எடுத்துக்கொள்ள முடியாதா, குறிப்பிட்ட நபர்களை தண்டிக்க முடியாதா என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சில வழிகளை காண்பித்திருந்தேன். உதவிகளை கோரி பெற்றோர் தங்களுக்கான முழுமையான உதவிகள் வந்து சேரவில்லை. உதாரணமாக தாங்கள் ஐந்து லட்சம் ஒரு ஆபரேஷனுக்காக தேவை, சத்திர சிகிச்சைக்காக தேவை என்று கேட்ட வேளையில் தங்களுக்கு கிடைத்த தொகை ஒரு லட்சம், ஆனால் அவர்களிடம் பல லட்சங்களை வாங்கிவிட்டார்கள் என்று சொன்னவர்கள் பல பேர் என்று இருக்கின்றார்கள்.
ஆதாரங்களை வெளிப்படுத்தலாம் என்று பார்த்தேன். சரி, அதற்கான கால நேரம் வரட்டும், உரியவர்களுக்கு உரிய பொறுப்பானவர்களுக்கு இந்தந்த விடயங்களை அறிய கொடுத்திருக்கிறேன். இதன் அடிப்படையில் நேற்று வெளியான ஒரு காணொளி எல்லாவற்றையும் கடந்து எல்லை மீறியதாக போயிருக்கிறது. ஒரு அம்மாவும் மகளும் இருக்கின்ற வீட்டிலே அவர்கள் உதவி கேட்டிருக்கின்றார்கள் போல இருக்கிறது. நான் இப்போது காண்பிக்கப்படும் காணொளி சமூக வலைதளத்தில் நீங்கள் பார்க்கின்ற காணொலியாக இருக்க முடியாது. இந்த குறிப்பிட்ட பெண்களின் முகங்களை நான் கத்தரித்து விட்டேன், இல்லாவிட்டால் அவர்களது அடையாளங்களை காணாமல் ஆக்கிவிட்டேன். காரணம், அவர்களை தொடர்ந்து காண்பித்து காண்பித்து அவர்களை அவமானப்படுத்தக்கூடாது இல்லையா? ஆனால் குறிப்பிட்ட நபர் மிரட்டுகிறார். அந்த பெண் தன்னை காண்பிக்க விருப்பமில்லை என்று சொன்ன இளம்பெண் அவரை அவதூறான வார்த்தைகளால் அசிங்கப்படுத்துகிறார், அவமானப்படுத்துகிறார். மகளிர் தினத்தன்று இந்த காணொலியை சமூக வலைதளத்தில் பார்க்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் இதயம் கொதித்திருக்குமா இல்லையா? இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பெண்களையும் தங்கள் குடும்பத்திலேயே வைத்திருக்கின்ற ஆண்களுக்கு தங்கையாக, அக்காவாக, அம்மாவாக, மகளாக, மருமகளாக பார்க்கின்ற ஒவ்வொரு ஆணுக்கும் கூட கோபம் வருமா இல்லையா? இந்த காணொலியை பார்க்கின்ற உதவி செய்கின்ற நீங்கள் இனிமேலும் இப்படியானவர்களுக்கு உங்கள் உதவிகளை வழங்காதீர்கள். ஒன்று, இப்படியானவர்கள் மட்டுமல்ல, யாருக்குமே உங்கள் உதவிகளை வழங்காதீர்கள். அதாவது உதவி செய்கிறோம் என்று இடைத்தரகர்களாக வரங்கு வழங்கு வருவோருக்கு உங்கள் உதவிகளை வழங்காதீர்கள். நேரடியாக உங்கள் உதவிகளை முடிந்தால் வழங்குங்கள். என்னை பொறுத்தவரை நான் இப்படியாக வந்த உதவி செய்யும் மனப்பாங்கோடு வந்த பல பேரும் உதவி கேட்ட பல பேரை நேரடியாக தொடர்படுத்தி விட்டேன். இதோ உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் தான் இந்த இணக்கப்பாடு. எனக்கு எந்த விதத்திலும் பணம் அனுப்பாதீர்கள், இடைத்தரகராக நான் இருக்க மாட்டேன், பண கொடுக்கல் வாங்கல் போன்ற விடயங்களில் நான் சம்பந்தப்படக்கூடாது, கை சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இப்படி எல்லோரும் நினைத்துக் கொண்டால் உண்மையில் சரியான முறையில் அந்த உதவிகள் போய் சேரும், டிரான்ஸ்பரண்டாக வெளிப்படையாக போய் சேரும். இதிலே நீங்கள் வழங்கிய லட்சக்கணக்கான இலங்கை ரூபாய்கள் எத்தனை எத்தனை சரியான முறையில் போய் சேர்ந்தன என்று பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இது. இவர்களிடம் நீங்கள் கட்டாயமாக கேட்க வேண்டிய தத்துணிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த காணொலியை கொஞ்சம் பாருங்கள், எப்படிப்பட்ட மிரட்டல் நடந்திருக்கிறது. குறிப்பிட்ட அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அந்த பெண்கள் எவ்வளவு தூரம், அதுவும் இரவு நேரத்தில் அடாவடித்தனமாக புகுந்து இப்படி இருக்கும்போது அவர்களது மனம் என்ன பாடுபட்டிருக்கும் பாருங்கள்.
உங்களோட மகளை கூப்பிடுங்க.
தமிழ் புள்ள புள்ளைய வர சொல்லுவாங்க.
ஓ, மகளை கூப்பிடுங்க.
புண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுறேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஓடியோல காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா வாங்க தம்பி, வாங்க.
ஆ வாங்க, இங்கே ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்ல அந்த பழக்கம்.
தாய்க்கு பின்னாலே தெரிவாங்க. அப்போ வரையில இப்போ பின்னால் நாங்கள் போய்க்க.
ஆ
தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா. எங்கே
பிள்ளை வாங்க. ஆ வீடியோல என் காட்டு
வீடியோவில் காட்டு இல்லைடா. அப்பா வாங்க, நீங்கள் ஓவரா அங்கே அந்த கூப்பிட்டு அக்கா வர சொல்லுங்க. இருக்கா அங்கே வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்யறாங்க வந்து. அப்போ இவன் அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து. உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு என்ன இப்போ இவன் ஐஸ்வர்யா ராஜா வா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நம்ம வந்து அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைண்டா பிறகு என்னதுக்குடா? அப்ப நான் எப்படி பிள்ளை பின்னால நிக்கிறேன்டா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்கு தானே, இல்லாட்டி நீங்க எப்படி இருக்கேனுமா? நானண்டா எப்படி அது வந்து தெரியுமா? இப்போ எங்கட யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
அது ஒரு இது மனத்தாக்கம் மாதிரி.
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய இருந்தது.
தென்
போங்க கதை.
வீடியோவில் வரணும்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குது. எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ? நீங்கள் சொல்லுங்க அப்போ.
ஏழ்மை நிலையில் இருக்கின்றார்கள், உதவிகளை கோருகின்றார்கள் என்பதற்காக அவர்களிடம் சுயமரியாதை இல்லை, அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று நினைத்துக் கொண்டு இவ்வாறு செய்யப்படக்கூடாது. இது கடுமையான எதேச்சை அதிகாரம், கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இவர் இனி மன்னிப்பு கோரினாலும் இதற்கு முதலும் இரண்டு மூன்று சந்தர்ப்பங்கள் இப்படி இவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக எனக்கு சமூக வலைத்தளங்கள் மூலமாக இந்த தகவலை தந்தவர்கள் சொல்கிறார்கள். இதை பார்க்கின்ற உதவிகளை வழங்குகின்ற உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு? நீங்கள் எத்தனை எத்தனை பேருக்கு இப்படி உதவிகளை வழங்கி ஏமாந்திருப்பீர்களோ தெரியாது. ஆனால் இன்னும் ஆயிரக்கணக்கானோர், லட்சக்கணக்கானோர் என்று சொல்வது அதிகம், அப்படியும் இருக்கலாம், இவருக்கு உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் போன்றவர்கள், இவரை தனியே இவரை மட்டும் இதை குறித்து காட்டவில்லை. இது வந்த ஒரு உதாரணத்துக்காக ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு. இன்னும் பல பேர் இப்படியான உதவிகளை பெற்றுக்கொண்டு தாங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதாக தரவுகள் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இவர்களை கட்டுப்படுத்த ஒரு அமைப்பு இல்லை, இவர்களை கண்காணிக்க ஒரு அமைப்பு இல்லை. இதில் சில இடங்களில் இவர்கள் தங்களுடைய பணத்தின் மூலமாக சில உரிய அந்தந்த பிரதேச அதிகாரிகள் இல்லாவிட்டால் ஆளுமைக்குட்பட்டோரை விலைக்கு வாங்கி இருப்பதாகவும் தகவல்கள். எனவே இதை துணிச்சலாக வெடிக்கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தேன். இவர்கள் போல பல பேர், நீங்கள் இந்த உதவிகளை வழங்குகின்றோம் தனியே யூடியூபர்ஸ் என்று மட்டும் நின்று விடாதீர்கள். இதை தாண்டி சமூகத்திலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய பல பேர் இப்பொழுது வெளிநாட்டு காசிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியும். உங்களது பணத்தை எவ்வாறு அவர்கள் தவறாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள், உங்களை எவ்வாறு அவர்கள் தவறாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த வெளிநாட்டு பணத்திலே குடி கும்மாளம் கூத்து என்று இருக்கும் பல பேர், ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற பல பேர், அடாவடி செய்கின்ற பல பேர் என்று பல பேர். கடந்த காலங்களில் இடம்பெற்ற வாழ்வெட்டு சம்பவங்கள், யாழ்ப்பாணம் மற்றும் ஏனைய பகுதிகளில் இடம்பெற்ற பல்வேறு தாக்குதல் சம்பவங்கள், கூட்டமாக ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் போன்றவற்றில் சம்பந்தப்பட்டதும் வெளிநாட்டு பணம் என்று அண்மை காலம் வரை நிறைய விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. அரசியலில் காசு புகுந்து விளையாடுகிறது, வெளிநாட்டு காசு புகுந்து விளையாடுகிறது என்று அன்றிலிருந்து இன்று வரை குற்றம் சுமத்தப்படுகிறது. நியாயமான காரியங்களுக்கு அந்த விடயங்கள் போய் சேர்வதில் தவறே கிடையாது. ஆனால் தவறான காரியங்களுக்கும் தவறானவர்களை வளர்த்து விடுவதற்கும் இப்படியான பணம் பயன்படுத்தப்படுகிறது என்றால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய முழுமையான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது, உதவிகளை வழங்குகிற உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் மரத்தில் இருந்து காசை பிடுங்கவில்லை தானே? உங்கள் வீட்டிலே கோடி கோடி கணக்காக காசு இருக்கிறது என்பதற்காக மற்றவர்களுக்கு கொட்டி கொடுக்க வேண்டும் என்ற தேவையில்லை தானே? தவறானவர்களை வளர்த்து விடக்கூடாது தானே? அதுபோல தவறான செயல்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்து விடக்கூடாது தானே? எனவே இதை இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள். இப்படியானவர்களை கண்டியுங்கள். இப்படியானவர்களை முடிந்தால் தண்டிக்க பாருங்கள் சட்ட ரீதியாக. நீங்கள் வழங்குகிற உதவிகள் நிறுத்தப்பட்டால் தானாக இப்படியான விடயங்கள் நிற்கும். இங்கே உதவிகளை கோருவர் இருக்கின்றார்கள். அதுக்காக ஆயிரக்கணக்கானோருக்கும் அப்படியே மாதா மாதம் இப்படியே லட்சக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுத்து கொண்டு அவர்களை சோம்பேறிகளாக்க போகிறீர்களா? இப்படியான ப பல பேரை குற்றச்செயல்களை தொடர்ச்சியாக செய்ய தூண்டப் போகின்றீர்களா? அவர்களுக்கு கைத்தொழில் நிறுவனங்கள் நிறுவங்கள், சுய தொழிலை ஏற்படுத்தி கொடுங்கள், கல்வி கற்பதற்கு அவர்களுக்கான வாய்ப்பை கொடுங்கள். தனியே காசை கொடுத்து சோம்பேறிகளாக்காதீர்கள். ஏழைகளை தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டே இருக்காதீர்கள். அதுபோல கண்டபடி திடீர் பணக்காரர்களை உருவாக்கி கொண்டிருக்காதீர்கள். இப்படி திடீர் பணக்காரர்களாக உருவான பல பேர் கடந்த காலங்களில் யுத்தம் நின்ற பிறகு வெளிநாடுகளில் சேகரிக்கப்பட்ட பணத்தை கொண்டு பினாமிகளான பல பேரை பற்றி நாங்கள் பார்த்திருக்கிறோம். பினாமிகள் என்று சொன்னால் மற்றவர்களது பணத்துக்கு செயற்கையான உரிமையாளராக பெயர் கொண்ட ஒருவராக இருப்பவர். சரியான தமிழ் வழக்கத்தையும் சொல்லியிருக்கிறேன். எனவே அப்படியானவர்களை நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் சமூகத்தில் உருவாக்கி விடக்கூடாது என்ற ஒரு அக்கறையோடு கூடிய வேண்டுகோள் இது. என்னுடைய கருத்துக்களில் ஏதாவது உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் தயவு செய்து அதை பதிவிடுங்கள். இதுபோல உங்களுடைய விளக்கங்களை கொண்டு வாருங்கள். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம். நான் தனிப்பட்டவர்கள் மீது அவதூறு பேசுவது எப்போதும் கிடையாது. அதற்கான சந்தர்ப்பங்கள் வரும் வரை இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று யோசித்தேன். அதுபோல ஓடுகிற அதே அலையோடு ஓட வேண்டிய தேவையும் கிடையாது. இந்த குறிப்பிட்ட நபர் நீண்ட காலமாக நல்ல உதவிகளை செய்து வந்திருக்கலாம். இப்போதும் கூட இவர் வாங்குகின்ற பணத்தில் நியாயமாக இவர் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார் என்று பல பேர் குற்றம் சுமத்துகின்றார்கள். அது தன்னுடைய சொந்தமாக அவர் YouTube மூலமாகவோ வேறு வர்த்தகங்கள் மூலமாக அப்படி செய்வதாக இருந்தால் அப்படி உழைத்த பணமாக இருக்கலாம். ஆனால் இந்த இடத்திலே அவர் நடந்து கொண்ட விதம் தவறு. இதே போல இரண்டு மூன்று காணொலிகளை பார்த்திருக்கிறேன். ஒரு பெண்மணி அழுவது, இவர் அவரை மிரட்டுவது, அதுபோல போலீசார் போல இவர் தொலைபேசி மூலமாக யாரையோ ஒருவரை மிரட்டுவது போன்ற காணொலிகளும் எனக்கு முதல்லே வந்து சேர்ந்தன. சரி, அதையெல்லாம் திருந்துவார், இல்லாவிட்டால் ஒரு ஒரு சில சந்தர்ப்பங்களில் விட்டு விட்டு பார்த்தால் இது கொஞ்சம் அதிகமாகவே போகின்ற விடயமாக இருக்கிறது. இன்னும் மோசமாக பல பேர் நடக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவரையும் அவர்களையும் உரிய விதத்தில் நாங்கள் வெளிப்படுத்த காத்திருக்கிறோம். இது சரியான இடங்களுக்கு இப்பொழுது முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இருவர் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவர்கள் போன்றோர் இப்படியான ஏமாற்று விடயங்களையும் மற்றவர்களை கொடுமைப்படுத்தி மற்றவர்களை தாழ்வுக்குள்ளாக்கி தங்களுக்கு விளம்பரம் தேடுகின்ற செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த செய்தி பதிவை உங்களுக்காக தந்தேன். புரிந்து கொள்வீர்கள் நம்புகிறேன். இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முழுக்க உங்கள் கையிலே இருக்கிறது. தயவு செய்து வெளிநாடுகளில் தாராள மனப்பாங்கு கொண்டோர் அதுக்காக எனக்கோ இல்லாவிட்டால் வேறு யாருக்கோ கூட அனுப்பாதீர்கள். நீங்கள் நேரடியாக உங்கள் உதவிகளை செய்யுங்கள். நீங்கள் இலங்கை வருகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு அறக்கட்டளை ஒன்றை உருவாக்கலாம். சரியான கட்டமைப்பு மூலமாக அதை கொண்டு செல்லலாம். இல்லாவிட்டால் பொருத்தமானவர்கள் உதவி தேவைப்படுவோராக இருப்பதெல்லாம் சமூக வலைத்தளங்கள் இலகுவாக இருக்கிறதே. முன்புதானே தொலைபேசி வெளிநாட்டுக்கு இலங்கையிலிருந்து அழைப்பதற்கெல்லாம் எக்கச்சக்க செலவு. இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் மூலமாக இலகுவாக எடுத்துக் கொள்ளலாமே. உண்மையாக உதவி தேவைப்படுவோர் கட்டாயமாக அந்த உதவிகளை பயன்படுத்தி வாழ்க்கையிலே நல்லபடி வாழ முற்படுவோர் ஆகியோரை தேடி பார்த்து உங்கள் உதவிகளை வழங்குங்கள். அப்படியானவர்களை தொடர்படுத்த ஏதோ ஒரு விதத்தில் நான் இல்லாவிட்டால் என்னை போன்ற பல பேர் காத்திருப்பார்கள்.
அவர்களுக்கு இல்லாவிட்டால் என்னை கூட நீங்கள் எப்போதும் கேள்விக்கு உட்படுத்துங்கள். அவர்கள் நியாயமானவர்களா, சரியான முறையில் நடக்கின்றார்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நாங்கள் இனிய செய்திகளை பார்க்கலாம். மகளிர் தினம் என்று வரும்போது இந்த பெண்களை பற்றிய சில செய்திகளை சொல்லும்போது ஒரு ஆசிரியை தாக்கப்பட்ட சம்பவம் பற்றி கல்வி அமைச்சுக்கு பிரதமர் ஹரணி விடுத்த வேண்டுகோளை பற்றிய செய்தி இன்று நாடாளுமன்றத்தில் எதிரொலித்தது. எம்பெலிப்பிட்டிய ஹல்மில்ல வித்தியாலயத்தில் சேவையாற்றுகின்ற ஆசிரியர் ஒருவர் மீது இன்னும் ஒரு ஆசிரியர் தாக்குதல் நடத்திய சம்பவம். பாருங்கள், மகளிர் தினத்தந்தை இப்படியான செய்திகள் வருகின்றன. எனவே இந்த நாளில் இந்த விடயம் நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டது. பெண்கள் பல்வேறு சித்திரவதைகள் மற்றும் அடக்குமுறைகளுக்கு இந்த முகம் கொடுத்து வருகின்றார்கள் என்று எம்பிலிப்பிட்டிய கல்வி வலயத்துக்கு உட்பட்ட இந்த பாடசாலையில் சேவையாற்றும் ஆசிரியர் மீது அதே பாடசாலையில் சேவையாற்றும் ஆசிரியர் அதிபர் ஒருவர் முன்பாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார் என்றும் இது பற்றி பாடசாலையின் குறிப்பு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு இப்பொழுது கல்வி அமைச்சுக்கு இந்த விடயத்தை பிரதமர் கொண்டு வந்திருக்கிறார். இதே போல இன்னும் ஒரு சம்பவம், இந்த பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற இதர விடயங்கள் பற்றி சரியான சட்டவாக்கம் இங்கே இயற்றப்பட வேண்டும், சரியான நடவடிக்கைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டது இந்த நாடாளுமன்றத்தில். அதே போல இனி வரப்போன்ற தேர்தல் இருக்கிறது, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், அதிலும் கூட மறக்காமல் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் ஆகியன கவனிக்க வேண்டிய விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். இல்லாவிட்டால் உங்களது தேர்தல் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். பெண்கள் அதுபோல இளையவர்கள் ஆகியோருக்கான சரியான சதவீத அடிப்படையில் அவர்களுக்கான இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும். இதை மறக்காமல் ஞாபகப்படுத்துங்கள். அது கட்டாயமாக முக்கியமான ஒன்று. எனவே பெண்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை நாங்கள் இப்பொழுது வலிந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. காரணம், நாங்களாக அதை இவ்வளவு காலமும் ஏற்றுக்கொண்டு நடக்காத பட்சமாக. நாங்கள் இந்த வரும்போது சமூகத்தை சொல்கிறேன், ஆண்களை சொல்லவில்லை. ஆண்கள் பெண்களுக்கு வழங்க வேண்டிய தேவை எதுவும் கிடையாது என்பதை சரியான முறையில் உணர்ந்து கொள்ளுங்கள். அது இயல்பாகவே இருக்க வேண்டிய ஒரு நடைமுறை. இதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த நாளில் நிகழ்ந்த ஒரு வேதனையான விடயம் ஒன்று, காணாமல் போன பத்தொன்பது வயதுடைய பெண் ஒருவர் சடலம் கண்டுபிடிக்கப்படுகிறது நேற்றைய நாளில். இது களுகங்கை பகுதியிலே கண்டுபிடிக்கப்படுகிறது. இலுக் மண்டிய என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே ரைகம்பத்த என்ற இடத்தைச் சேர்ந்த ஒரு பெண் காணாமல் போயிருந்தார் கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து. பத்தொன்பது வயதான ஒருவர். அவரது சகோதரன் இங்கிரிய போலீசில் இது பற்றிய முறைப்பாடை பதிவு செய்திருந்தார். இவர் இறுதியாக காவியா என்று சொல்லப்படுகிற அந்த பெண் இங்கிரியாவில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டிலே அவர் பணியாற்றிக் கொண்டிருந்தார். மாலை ஐந்து முப்பதுக்கு அங்கிருந்து புறப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இதையடுத்து ஹால்வத்தூர் என்ற இடத்தைச் சேர்ந்த ஒரு முப்பது வயதான ஆசிரியரிடம் இது பற்றிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. குறிப்பாக அவரோடு இந்த காவியா என்று காணாமல் போன பெண் தொடர்பிலே இருந்தார் என்ற அடிப்படையில் அவர் தனக்கு மார்ச் இரண்டாம் தேதி இரண்டு தடவைகள் தன்னோடு தொலைபேசியிலே பேசியிருந்தார் என்றும் அதற்கு பிறகு அவரை காணவில்லை என்றும் சொல்லியிருந்தார். இந்த வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பிறகு அந்த ஆசிரியர் அதுக்கு பிறகு அவர் போலீஸ் நிலையத்திலிருந்து அனுப்பப்பட்டு விட்டார். ஆனால் இந்த பெண்ணின் சடலம் நேற்று கண்டெடுக்கப்பட்ட பிறகு ஹால்வத்தூர் பிரதேசத்தில் உள்ள தனியான வீடொன்றிலே முப்பது வயதான அந்த ஆசிரியரும் தன்னைத்தானே மாய்த்து கொண்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிகிறது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்னும் ஒரு துயரத்துக்குரிய செய்தி, ஒரு சமூகத்துக்கு மிக முக்கியமான அங்கமாக விளங்கி இருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு விரிவுரையாளர் நேற்றைய நாளில் பரிதாபகரமாக விபத்தொன்றிலே உயிரிழந்திருக்கிறார்.
களுபோவில பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். டாக்டர் ஜானகி பி ஜெயவர்தன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பேராசிரியர் நேற்றைய நாளில் தன்னுடைய சொந்த காரிலேயே விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார். அவரது வீட்டிலே வைத்து அவரது மகன் காரை செலுத்திய வேளை மிக துயரமான சம்பவமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மேட்டுப்பாங்கான பகுதியிலே இந்த வீடு இருந்திருக்கிறது. எனவே அந்த காரை நிறுத்தி வைப்பதற்காக கல் ஒன்று வைக்கப்படுகின்றது. எனவே மகன் காரை ஆரம்பித்த வேளையில் அந்த கல்லை சில்லிலிருந்து எடுப்பதற்காக அந்த ஆசிரியை உள்ளே இல்லாவிட்ட காருக்கு முன்னே போயிருக்கிறார். அவர் கல்லை எடுத்துக்கொண்ட நேரத்தில் தற்செயலாக வாகனம் இயங்க நிலையில் இருந்ததன் காரணமாக அவரை மோதி விபத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. மிக பெரும் துயரமான சம்பவமாக சமூகங்களில் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் ஒன்றாக, கல்வி வட்டாரங்களில் பேசப்படுகின்ற ஒன்றாக இது மாறியிருக்கிறது. இறுதியாக ஒரு சம்பவம், இது கொஞ்சம் சுவாரஸ்யமான ஒரு விடயம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவம். அதாவது கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் பல்வேறு தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒன்று இந்த மிளகாய் பொடி. இது சிங்களத்தில் மிரிஸ் குடு என்று சொல்லி பொதுவாக சொல்லப்படுகின்ற ஒரு சம்பவம். நீங்கள் கூட இப்போது இணையத்தில் தேடி பார்த்தாலோ யூடியூப்ல தேடி பார்த்தாலோ மிரிஸ் குடு ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட் என்று தேடி பார்த்தால் அதுதான் பிரபலமாக பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கும். அந்த தாக்குதல் சம்பவத்தில் இணைந்து கொண்டவர் முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரான பிரசன்ன ரணவீர, கம்பகா மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர். நம்ப மாட்டீர்கள், கம்பகாவில் அவருக்கு தான் தனிப்பட்ட ரீதியில் அதிகமான வாக்கள், விருப்ப வாக்கள் கிடைத்திருந்த ஒரு காலகட்டத்தில் அவரை இப்போது கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. அவரை இப்பொழுது கைது செய்வதற்காக போலீசார் தேடி வருகின்ற போதிலும் குறிப்பிட்ட அவரது முகவரி என்று கருதப்படுகின்ற இடத்திலே பிரசன்ன ரணவீர இருக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. கிரிபத்கொடை பகுதியில் அரசாங்க காணி ஒன்றை போலி ஆவணங்களை பயன்படுத்தி விற்பனை செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாகவே முன்னாள் அமைச்சராக இருந்த பிரசன்ன ரணவீரவை தேடுகின்ற முயற்சியில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவர் கடந்த காலங்களில் ராஜபக்ச அரசுகளில் அமைச்சராக இருந்த ஒருவர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவருடைய குடும்ப அங்கத்தவர்களும் பிரசன்ன ரணவீர எங்கே இருக்கிறார் என்ற விவரங்களை தரவில்லை என்றும், அதுபோல அவரது கை தொலைபேசி இலக்கமும் இப்பொழுது வேலை செய்யவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. போலீசார் தொடர்ச்சியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவைதான் அந்த நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். இன்றைய செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் சில சிலரது மனதை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சிலருக்கு கோபத்தை தரக்கூடியதாக இருக்கலாம். அந்த கோபம் அறச்சீற்றமானதாக நிச்சயமாக இருக்க வேண்டும். இது உங்களுக்கும் இப்படியான சம்பவங்கள் நடந்திருந்தால், நீங்களும் இந்த விடயங்களிலே சம்பந்தப்பட்டிருந்தால் தயவு செய்து எவ்வாறு அடுத்த கட்டங்களுக்கு செல்வது என்பது தொடர்பான சட்ட ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் தயவு செய்து என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் இதை விட பொருத்தமான நடவடிக்கைகள், ஆலோசனைகள் இருந்தால் காமெண்ட்ஸாக நீங்கள் வழங்குங்கள். மீண்டும் சந்திப்போம்.